வாரத்தில் இரு தினங்கள் மட்டுமே திறந்திருக்கும் அதிசய கோவிலை பற்றி உங்களுக்கு தெரியுமா? மதுரையை எரித்த பின் கண்ணகி எங்கு சென்றாள் என்று தெரியுமா? வேதங்களின் அடிப்படையில் பழமையானது ரிக்வேதம். ரிக்வேதத்திலே அதிதி என்று சொல்லப்படும் பெண் தெய்வம் பற்றி சொல்லப்படுகிறது. அனைத்தையும் ஆட்டுவிக்கும் அன்னை, தேவர்களின் தாயாகவும் பிரபஞ்சத்தின் இயக்கத்தையும் தன் கையிலே வைத்துள்ளவளாகவும் திகழ்கிறாள். அதிதி என்றாலே எல்லையற்ற சக்தி கொண்டவர் என்று அர்த்தம். அதோடு அதிதி என்றால் விருந்தினர் என்ற பொருளும் உண்டு. அன்னை காளி அதிதியாய் ஒரு கிராமத்திற்கு வந்து அந்த ஊருக்கு அனுகிரகம் செய்து அங்கேயே கோவில் கொண்டு அருள் புரிகிறார். அந்த அற்புத தலம்தான் சிறுவாச்சூர். அங்கு கோவில் கொண்டு அருள் புரிபவள் Madurakali Amman.
ஹலோ வீவர்ஸ், இன்னைக்கு நம்ம வந்திருக்கிற பிளேஸ் பார்த்தீங்கன்னா சிறுவாச்சூர் அப்படின்ற ஊரில் இருக்கிற மதுரை காளியம்மன் கோவில் வந்து வந்திருக்கிறோம். இந்த கோயில் சிறப்பு பற்றி பார்க்கலாம் வாங்க.
காளி என்றாலே நமக்கு கோபம் நினைவுக்கு வரும். ஆனா இங்கே முகத்தில் சாந்தமும் கருணையும் ததும்ப வீற்றிருக்கிறாள் மாகாளி. தேனை தேடி பறந்து வரும் தேனீக்களாக ஒருமுறை அம்மனை தரிசித்து வந்தால் மீண்டும் மீண்டும் அத்தலம் செல்லும் ஆவலை ஏற்படுத்துகிறாள் அன்னை. இங்கு வந்து மனமுருகி கேட்பவர்களுக்கு கேட்ட வரம் அளிக்கும் வரப்பிரசாதியாய் அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறாள் அன்னை மதுரகாளி அம்மன். இந்த ஆலயம் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்ததாக கூறப்படுகிறது. சிறுவாச்சூர் கிராமத்தில் செல்லியம்மன் என்னும் அம்மன் கோவில் கொண்டிருந்தாள். அங்கே பில்லிக்காரன் என்ற கொடிய மந்திரவாதி வாழ்ந்தான். அதர்வண வேதத்தில் வல்லமை பெற்று தேவதைகளையே ஆட்டிவிக்கக்கூடிய சக்தி அவனுக்கு இருந்தது. மக்களை பலவிதமாக துன்புறுத்திய அவன் கூடவே செல்லியம்மனையே தன் ஏவலுக்குள் கொண்டு வர விரும்பினான். அவனது அக்கிரமம் எல்லை தாண்டிய போது காளி தேவி அதிதியாய் அவனை அழிக்க வந்து சேர்ந்தாள். காளி தேவி ஒரு நாள் இரவு அந்த கிராமத்தில் தங்க இடம் வேண்டி மக்களிடம் கேட்டாள். அவர்களோ மந்திரவாதிக்கு பயந்து இடம் தர மறுத்தனர். அப்போது காளி செல்லியம்மனின் ஆலயத்துக்கு சென்று தங்க இடம் கேட்டார்.
செல்லியம்மனோ, நாங்களே மந்திரவாதியால் துன்புறுகிறோம், நீயும் அவனிடம் மாட்டிக்கொள்ள வேண்டாம் என்று சொல்லி மறுத்தாள். மகிஷன் போன்ற அசுர சக்திகளையே அழித்தொழித்த காளிக்கு இந்த மந்திரவாதி ஒரு எதிரியே இல்லை. காளியம்மன் சிரித்தபடியே நான் பார்த்து கொள்கிறேன் என்று சொல்லி அந்த கோவிலிலேயே தங்கினாள். இரவு ஆங்காரமாய் அங்கு வந்த மந்திரவாதி காளியம்மனை கண்டதும் கொதித்தெழுந்தான். அப்போது காளியம்மன் தன் கையில் இருந்த சூலத்தை வீசினாள். அடுத்த கணம் சூலம் அவன் உடலை துளைத்து மந்திரவாதி உயிரிழந்தான். மந்திரவாதி மறைந்த செய்தியை கேள்விப்பட்டதும் ஊராருக்கும் செல்லியம்மனுக்கும் பேரானந்தம் கொடுத்தது. அவர்கள் காளியம்மனை நன்றியுடன் வணங்கினார்கள். தன்னை அந்த மந்திரவாதியிடம் இருந்து விடுவித்ததற்காக செல்லியம்மனும் காளிக்கு நன்றி கூறி தன் அண்ணன் வாழும் மலைக்கே போவதாகவும் காளியம்மனை இந்த ஆலயத்தில் குடிகொள்ளுமாறும் வேண்டிக் கொண்டாள். அதன்படியே காளியம்மன் இங்கு கோவில் கொண்டாள். செல்லியம்மன் அருகிலுள்ள பெரியசாமி மலைக்கு இடம் பெயர்ந்தாள். ஆதியிலேயே இங்கு அமர்ந்தவள் என்பதால் செல்லியம்மனுக்கே இப்போதும் முதல் மரியாதை அளிக்கப்படுகிறது. பூஜையின் போது கூட முதலில் மலையை நோக்கி தீபாராதனை காட்டி பின்னர் மதுரகாளி அம்மனுக்கு காட்டுகிறார்கள். சிறுவாச்சூர் அம்மன் வெள்ளிக்கிழமை வந்து திங்களன்று அருள் காட்சி கொடுத்ததால் இன்று வரை வெள்ளி, திங்கள் ஆகிய தினங்களில் மட்டுமே சன்னதி திறக்கப்படுகிறது. மற்ற நாட்களில் சன்னதி மூடப்பட்டிருக்கும். ஆனால் அமாவாசை, பௌர்ணமி திருவிழா, சில பண்டிகைகளில் மட்டும் கோவில் திறந்து வழிபாடு நடக்கிறது. திருவிழா நாட்களை தெரிந்து கொள்ள வீடியோவை தொடர்ந்து பாருங்க. மற்ற நாட்களில் மதுரகாளியம்மனும் செல்லியம்மனுடன் பெரியசாமி மலையில்தான் தங்குவதாக பக்தர்கள் நம்புகிறார்கள். இதோடு மட்டுமல்ல, இன்னொரு சுவாரஸ்யமான கதையும் உள்ளது. ஆனால் அதை பார்ப்பதற்கு முன் கோவிலை பார்ப்போம். இந்த கோவில் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு தர்மவர்மனால் கட்டப்பட்டது. பின்னர் மகத்தான குலோத்துங்க சோழனால் திருப்பணிகள் செய்யப்பட்டு இன்னும் சிறப்பூட்டப்பட்டது. சிறிய ஆலயமாக இருந்தாலும் ஐந்து அடுக்குகளுடன் உயர்ந்து நிற்கும் ராஜகோபுரம் நம்மை வரவேற்கிறது. இந்த ஆலயத்துக்குள் விநாயகரை தவிர வேறு தெய்வங்கள் இல்லை. ஒரு சமயம் ஆதிசங்கரர் இங்கு வந்தபோது தாகம் ஏற்பட்டது. அப்போது அன்னை அவர் முன் தோன்றி புனித தீர்த்தத்தை உருவாக்கினாள். அந்த வடிவிலேயே அன்னையை சிலையாக ஆதிசங்கரர் பிரதிஷ்டை செய்தார் என்றும் சொல்லப்படுகிறது. சதாசிவ பிரம்மேந்திர சுவாமிகளால் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ள ஸ்ரீ சக்கரம் கோவிலின் சன்னதியில் உள்ளது.
அன்னை நான்கு அடி உயரத்தில் வடக்கு திசை நோக்கி அருள் புரிகிறாள். உடுக்கை, பாசம், சூலம், அட்சய பாத்திரம் ஆகியவற்றை தன் திருக்கரங்களில் ஏந்தி இருக்கிறாள். இடது காலை மடித்து அமர்ந்து வலது பாதத்தை சிம்மத்தின் மீது ஊன்றியிருக்கிறாள். ஆச்சரியமாக திருவடியில் அரக்கன் இல்லை. அவள் இங்கே உக்கிரமான வடிவில் அல்ல, முழுமையான பரிபூரண அருள் வழங்கும் நிலையிலேயே காட்சி தருகிறாள். குறிப்பாக வடக்கை நோக்கிய காளி அரிதானதும் மிக விசேஷமானதும். வடக்கை நோக்கிய தேவி அனைத்து தீமைகளையும் அழித்து வெற்றிகளை பரிசளிக்கும் தெய்வம் என்பது பல்லாயிரம் ஆண்டு கடந்த நம்பிக்கை. மதுரகாளியம்மன் கோவிலுக்கு நேர் வடக்கே சோலை முத்தையா ஆலயம் உள்ளது. அவர் அருகில் அகோர வீரபத்ரர். இவர்கள் இருவரும் இம்மகத்தான ஸ்தலத்தின் காவல் தெய்வங்கள். இப்போது அன்னையின் இன்னொரு அதிசயமான செவி வழி கதையை பார்க்கலாம். மதுரையை எரித்த உக்கிரக்காளியின் வடிவமே கண்ணகி. மதுரையை அழித்த பின் கேரளத்துக்கு சென்று அங்கிருந்து விண்ணகம் சென்றாள். ஆனால் இங்குள்ள மக்களின் நம்பிக்கை இன்னும் ஆழமானது. சிலப்பதிகார நாயகி கண்ணகி மதுரையை எரித்த பின்பு இந்த ஊருக்கு வந்து தங்கி மதுரகாளியம்மனாக வீற்றிருக்கிறாள். சினம் கொண்டு வந்த Madurai Kaliamman இங்கு வந்து சாந்தமடைந்து பக்தர்களுக்கு மதுரம் போன்று இனிமையாக அருள்வதால் மதுரகாளியம்மன் என்ற திருநாமம் கொண்டாள். காலை பதினொன்று மணிக்கு தொடங்கும் அபிஷேகம் பிற்பகல் ஒன்றரை மணி அளவில் தங்கக் கவச அலங்காரத்துடன் மகா தீபாராதனை செய்யப்பட்டு பூரணமடைகிறது. ஆனால் அந்த மகா தீபாராதனைக்கு முன் இரண்டு கோடாங்கிகள் உடுக்கை ஒலிக்க உரத்த குரலில் மதுரகாளி செல்லியம்மன் சரிதத்தை பாடுகின்றனர். அதை நேரில் கேட்கும்போது நம்மை அறியாமல் உடம்பு சிலிர்த்து உள்ளம் பரவசம் அடைகிறது. அப்படி அழைக்கும் போது மலையை விட்டு அன்னை ஆலயத்தில் பிரவேசிப்பதாக ஐதீகம். அவர்கள் பாடலை முடித்த பின்பே அன்னையின் மகா தீபாராதனை நடைபெறும். ஆண்டு முழுவதும் தமிழ் வருடப்பிறப்பு, ஆங்கில வருடப்பிறப்பு மற்றும் புண்ணிய நாட்களில் அம்மன் ஆலயம் பக்தர்களுக்கு திறக்கப்படுகிறது. ஆடி பதினெட்டு, புரட்டாசி நவராத்திரி பத்து நாட்கள், ஐப்பசி மாத தீபாவளி, கார்த்திகை தீபத் திருநாள், மார்கழி மாத பிறப்பு, வைகுண்ட ஏகாதசி, தைப்பொங்கல், தைப்பூசம், மாசி மகா சிவராத்திரி இந்நாட்களில் அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெறும். அதில் சித்திரை அமாவாசைக்கு அடுத்த செவ்வாயிலிருந்து தொடங்கும் பெருந்திருவிழா பத்தொன்பது நாள் நீடிக்கிறது. அந்த நாட்களில் பூசொரிதல், காப்பு கட்டுதல், தேரோட்டம், ஊஞ்சல் உற்சவம், மஞ்சள் நீராட்டு, பொங்கல் வைத்து நேர்த்தி கடன் செலுத்துதல் போன்ற அனைத்து பாரம்பரிய வழிபாடுகளும் நடைபெறும்.
இவற்றில் மிக சிறப்பாக கருதப்படுவது சித்திரை மாத தேரோட்டம். அது மாவட்டத்தின் முக்கியமான திருவிழாவாக மதிக்கப்படுகிறது. திருமணத்தடை, குழந்தையின்மை, வியாபார சிக்கல், உடல் நலம், காணாமற் போன பொருள், தீராத கடன், எதிரிகள், நோய் நொடிகள் இவற்றை நீக்கி வளமும் வாழ்வில் முன்னேற்றமும் தரும் சக்தியாக அன்னை அருள் புரிவாள் என்று அனைவரும் நம்பிக்கையுடன் வழிபடுகின்றனர். இங்கு பிரதான நெய்வேத்தியம் மாவிளக்கு. மற்ற ஆலயங்களைப் போல வெளியில் மாவு செய்து கொண்டு வர அனுமதி இல்லை. பக்தர்கள் பச்சரிசியை ஆலயத்துக்குள் கொண்டு வந்து அங்கேயே உரலில் இடித்து நெய் விளக்காக ஏற்றி வழிபட வேண்டும். மாவிளக்கு ஏற்றினால் தீராத நோய்கள் நீங்கி திருமணத் தடை விலகி குழந்தை வரம், வியாபார வளம், காணாமல் போன பொருட்கள் திரும்ப கிடைக்கும் என பக்தர்கள் நம்புகின்றனர். பெண்கள் அதிகம் செய்து வரும் நேர்த்திகளில் மாவிளக்கும் பொங்கலும் சிறப்பிடம் பெறுகின்றன. நேர்த்திக்கடன் நிறைவேறியவர்கள் அன்னதானம், பால் அபிஷேகம், அங்கப்பிரதட்சணம் செய்து நன்றியை காணிக்கை இடுகின்றனர். மேலும் திங்கள் வெள்ளிக்கிழமைகளில் அஷ்டோத்திரம் சொல்லி குங்குமம், அரளிமலர் அல்லது தாமரை இதழ்களால் அம்மனை வழிபட்டால் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும் என்ற நம்பிக்கை நிலவுகிறது. இங்கு அன்னை அமிர்த விருட்சம் போல அருள்மழை பொழியும் தேவியாக பில்லி, சூனியம், தந்திரம், காத்து கருப்பு, கண்திஷ்டி போன்ற தீய சக்திகளை அழிக்கும் சக்தியாகவும் மதுரகாளியாகவும் பக்தர்களால் வணங்கப்படுகிறாள். ஏற்கனவே பார்த்தது போல் வாரத்தில் திங்கள் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் மட்டுமே ஆலயம் திறக்கப்படும். இந்த நாட்களில் காலை ஏழு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை சன்னதி திறந்திருக்கும். காலை எட்டு மணி முதல் இரவு எட்டு மணி வரை பக்தர்கள் தரிசனம் செய்யலாம். காலை பதினோரு மணிக்கு அன்னைக்கு அபிஷேகம் நடைபெறும். மதியம் ஒன்று ஒன்றரை மணிக்குள் உச்சிகால பூஜை நடைபெறும். பின்னர் தங்க கவசம் அணிவிக்கப்படும். அதன்பின் இரவு ஒன்பது மணி வரை அன்னையை தங்க கவசத்தில் தரிசனம் செய்யலாம். சில நாட்களில் மாலையில் அன்னைக்கு சந்தனக்காப்பு அலங்காரமும் நடைபெறும். உபயதாரர் இருப்பின் மாலை ஆறு முப்பது மணிக்கு தங்கரத புறப்பாடும் நடைபெறும். தேசிய நெடுஞ்சாலையில் அஸ்வின் போன்ற சைவ உணவகங்களும் சில தங்கும் விடுதிகளும் உள்ளன. இந்த கோவிலின் அருகில் பார்க்க வேண்டிய இடங்களில் திருப்பட்டூர் பிரம்மபுரீஸ்வரர் கோவில், ஊட்டத்தூர் பஞ்சநாதன நடராஜர், சமயபுரம் மாரியம்மன் போன்ற பல இடங்கள் உள்ளன. நாம் அடுத்த வீடியோக்களில் ஒவ்வொன்றையும் தனித்தனியாக பார்க்கலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அரியலூர் ரயில்வே நிலையம் கோவிலில் இருந்து சுமார் இருபது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இங்கிருந்து கோவிலுக்கு பேருந்து, ஆட்டோ, டாக்ஸி போன்ற பொது போக்குவரத்து வசதிகள் ஏராளம்.
பெரம்பலூர் புதிய பேருந்து நிலையம் கோவிலில் இருந்து சுமார் எட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. திண்டிவனம் திருச்சி மார்க்கத்தில் இயக்கப்படும் பேருந்துகள் பல சிறுவாச்சூர் நுழைவு அருகே நின்று செல்கின்றன. நகர பேருந்து வசதிகளும் உள்ளன. திருச்சி சர்வதேச விமான நிலையம் கோவிலில் இருந்து சுமார் ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. அங்கிருந்து டாக்ஸி அல்லது ஆட்டோ மூலம் கோவிலுக்கு எளிதில் வந்தடையலாம். சொந்த வாகனங்களில் வருவோர் தங்கள் வாகனங்களை நிறுத்த பார்க்கிங் வசதி உள்ளது. ஆனால் திருவிழா நேரங்களில் பார்க்கிங் கிடைப்பது கொஞ்சம் சிரமம்தான். இப்படி ஒரு அபூர்வமான கோவிலை பற்றிய தகவல்களை நானும் தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கும் பகிர்ந்ததில் ரொம்ப மகிழ்ச்சி. சிறுவாச்சூர் மதுரகாளியம்மன் சகல சக்திகளும் பெற்ற அம்மனாக தன்னை நாடி வரும் பக்தர்களின் துன்பங்களை அகற்றி நன்மைகளை அருள்கிறாள். அன்னையின் திருவருளால் நாடும் வீடும் சகலமும் நலம் பெற்று வாழட்டும் என்று வேண்டிக் கொள்வோம். இந்த மாதிரி ஒவ்வொரு வாரமும் இன்னும் நிறைய ஆன்மீக பதிவுகள் வர இருக்கிறது. இன்னொரு அற்புதமான புதிய கோவிலில் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோவும் உடனே பார்க்க அப்படியே பக்கத்தில் இருக்கும் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் அனுபவத்தையும் சந்தேகத்தையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்க. மீண்டும் ஒரு அற்புதமான புதிய கோவிலில் சந்திப்போம். அதுவரை அவன் அருளுடன் நன்றி, வணக்கம்.